வணக்கம் தர்ஜினி அவர்களே, வாங்க.
இனிய உற்சாகமான காலை வணக்கம் அனிகா. இனிய உற்சாகமான காலை வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா அங்கம் இருநூற்றி ஆறு. இன்று ஆறாம் தேதி பதினோராம் மாசம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஐப்பசி இருபதாம் நாள் வியாழக்கிழமை நேரலையில் இணைந்திருக்கின்றோம். சமூக ஒருங்கிசையை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள் அதிகாரம் எழுபத்தி இரண்டு, அவையறிதல், குறள் எழுநூற்றி பன்னிரண்டு. இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர் என்ற திருக்குறளின் விளக்கம்: சொற்களின் வாழ்க்கை அறிந்த நல்லோர் காலத்தை நன்கு ஆராய்ந்தறிந்து மிகவும் தெளிந்து சொல்ல கடவர் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய இளையோர் யோகாவிற்கான பழமொழி கடித்த சொல்லினும் கனிந்த சொல்லே நன்மை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
உற்சாக வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும் எல்லாரும் உற்சாகம் தானே? உற்சாகங்கள் தொடரட்டும்.
ஆமாம்.
ஆம், நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் விரைவாக பயிற்சி கொள்ள போக இருக்கிறோம். வரும் சனிக்கிழமை மாலை யூகே நேரம் மூன்று மணிக்கு எங்களுடைய இருநூறாவது பொன்மாலை பொழுது இடம்பெற காத்திருக்கிறது. எல்லோரும் திட்டமிட்டபடி நாங்கள் செய்யும் நிகழ்ச்சி நிரல் படி பேர்கள் தந்து உற்சாகப்படுத்தி இருக்கிறீர்கள். எல்லோருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். தொடருங்கள். இன்னும் அந்த திட்டமிட்டபடி நிகழ்ச்சி நிரல் நான் இன்னும் தயாரிக்கவில்லை. விரைவில் நாளைக்கு உங்களுடைய கையில் கிடைக்க பெறும் என்று கூறி ஆஹ் இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல்ல மீண்டும் எப்பவும் போல நல்ல வடிவா செய்யறீங்க, உற்சாகமா செய்யறீங்க, தொடர்ச்சியா செய்யறீங்க, அனுபவிச்சு செய்யறீங்க. எல்லோருக்கும் மன நிறைந்த வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு பயிற்சி. மிக்க நன்றி. எல்லாரும் ஓடி வாங்குவோம். நிமிர்ந்திருந்து கண்களை மூடி ஆரம்ப பயிற்சியை நாங்கள் எப்படி செய்வோம்? அழகா உள் மூச்சு வெளி மூச்சு விடுவோம். அதை கண்களை மூடி சின்முத்திர விரும்ப வேண்டாம் விருப்பம் என்றால் பிடிக்கலாம், அல்லது மடியில இப்படி கையை வச்சு கண்ணை மூடி ஆழமான உள்மூச்சு, அமைதியான வெளிமூச்சு, அவ்வளவுதான். அந்த நேரம் உங்களுடைய சொற்களால உங்களுடைய உடலை தயார் செய்யும் நேரம். அதாவது நான் இன்றைய காலை எனக்கு இந்த அழகான ஒரு பொழுது விடிந்திருக்குது. என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனைக்கும் ஒரு சின்ன பயிற்சி ஒன்று செய்ய போறேன். அந்த பயிற்சி எனக்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த பயிற்சியில கடினமான பயிற்சியை நான் செய்ய மாட்டேன். என்னால முடிந்த அளவுதான் பயிற்சி செய்ய போறேன். அது நான் தொடர்ச்சியா செய்து கொண்டு வரேன். நிச்சயம் எனக்கு பயனளிக்க வேணும் என்று உங்களுடைய நம்பிக்கையான வார்த்தைகளை உங்களோட மனதோட பேசி உங்களோட உடல் உறுப்புகளை தயார் நிலைக்கு கொண்டு வரும். அந்த நேரம் இந்த மூச்சை உள்ளுக்கு இழுத்து அமைதியா வெளியே. அவ்வளவுதான். நன்றி. வீடியோ போட்டு செய்திருக்கிறார்கள். நாங்க தொலைக்காட்சியில் இருக்கிறோம், கொஞ்சம் பின்னுக்கு போயிருந்து செய்யணும், அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை. அல்லது இறுக்கமான உடுப்பு போட்டிருக்கிறோம் என்றால் ஒரு ஷோல் மாதிரி நாங்க போட்டு செய்யறது அழகு.